நேற்று நடந்த IPL மேட்ச்ல சென்னை கொல்கத்தா டீம் ஆடிச்சு. டாஸ் வின் பண்ண தோனி போலிங்கை சூஸ் பண்ணாரு. ஆண்டி ரசூல் அதிரடியில கொல்கத்தா 200 ரன் அடிச்சாங்க. ஒரு பெரிய டார்கெட் சேஸ் பண்ண களமிறங்கின சென்னையில வாட்சன் பில்லிங்ஸ் அதிரடி ஆட்டத்தால கொல்கத்தா டீமை தெறிக்க விட்டு வின் பண்ணாங்க. மேன் ஆஃப் the match பில்லிங்ஸனுக்கு வழங்கப்பட்டது. மேட்ச் முடிஞ்சதும் பில்லிங்ஸ் செய்தியாளர்கள் கிட்ட பேசினாரு. அதுல ஸ்கோர் அதிகமா இருக்கு, வாட்சனும் நானும் ஓப்பனிங் ஆடினா கரெக்டா இருக்கும்னு CSK கோச் ஸ்டீபன் பிளமிங் சொன்னாரு. ஆனா தோனி மிடில் ஆர்டர்ல பெரிய ஹிட்டர் யாரும் இல்ல, அதனால என்னை அஞ்சாவது ஆட சொன்னாரு. முதல்ல நான் அஞ்சாவது இடத்துல ஆட கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அதுதான் கரெக்டுன்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. இதுக்கு காரணம் தல தோனி தான். நான் முன்னாடி ஆடி அவுட் ஆகியிருந்தா மிடில் ஆர்டர்ல ஆட முடியாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க. தோனியோட இப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையை பார்த்து நான் மட்டும் இல்ல, CSK டீமும் வியந்தாங்கன்னு சாம் பில்லிங்ஸ் சொல்லியிருக்காரு. அடுத்ததா பஞ்சாப் கூட ஆடுற மேட்ச்ல சாம் பில்லிங்ஸ் பிளமிங் சொன்ன மாதிரி ஓப்பனிங் ஆடுவாரா இல்ல தோனி சொன்ன மாதிரி அஞ்சாவது ஆடுவாரா பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.